வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கேதீஸ்வரன் பின்னணியில் வைத்தியசாலை நலன்புரி சங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள கடிதம் தொடர்பில் சமூக வலைத்தளவாசிகள் விசனம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்களை ஏமாற்றி பதிவு திருமணம் செய்து கொண்ட பெண் தொடர்பில் தகவல். இந்திய பிரதமருக்கு ரஷ்ய ஜனாதிபதி உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமனம். செய்திகள் தொடர்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கமைய நடைமுறைப்படுத்தப்படும் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜூலை பதினைந்து முதல் முப்பது வரை முன்னெடுக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமானோரை தவிர இரண்டாம் கட்டத்திற்காக நான்கு லட்சத்து ஐம்பதினாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றுள் நலன்புரி நன்மைகள் பெற தகுதியானவர்களை இனங்காணும் பணிகள் இம்மாதத்திற்குள் நிறைவு செய்யப்படும் எனவும் அஸ்வெசும திட்டத்தின் முதற்கட்டத்திற்கு பதினெட்டு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரம் பேர் தகுதி பெற்றுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஐம்பத்தி எட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் முதற்கட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடியவர்கள், வறியவர்கள், மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள ஏழைகள் ஆகிய நான்கு சமூக பிரிவுகளின் கீழ் அஸ்வெசும நலன்புரி வழங்கப்படுவதுடன் ஊனமுற்றோர், முதியோர் மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கும் வழமை போன்று கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. இதனிடையே கள தகவல் சேகரிப்பை திறம்படச் செய்ய போட்டோ, மேப், வாய்ஸ் ரெக்கார்டிங் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய புதிய கைபேசி மென்பொருள் ஒன்றை நலன்புரி நன்மைகள் சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி கைபேசி மென்பொருளின் ஊடாக தகவல் சேகரிப்பை முன்னோடி திட்டமாக கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் நடைமுறைப்படுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. இலங்கையின் வர்த்தக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி இத்தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முதன்முறையாக முட்டை மீதான வட் வரியை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியமையினால் பெருமளவில் உள்ளூர் முட்டைகளின் விலை அதிகரிக்கும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் ரட்னஸ்ரீ அழகக்கோன் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் அர்ஜுனா மீது குற்றச்சாட்டை முன்வைத்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை நலன்புரி சங்கம் வெளியிட்டுள்ள கடிதம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. ஊழல்வாதி என மக்களால் அழைக்கப்படும் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரனை தமது சங்கத்தின் போசகர்களில் ஒருவராக வைத்துக் கொண்டு அர்ஜுனா மீது குற்றச்சாட்டை கூறுவது வேடிக்கை என சமூக வலைதளவாசிகளும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். வைத்தியர் அர்ஜுனா வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி வரும் நிலையில் குற்றச்சாட்டிற்கு இலக்காக இருக்கும் கேதீஸ்வரன் அங்கம் வகிக்கும் நலன்புரி சங்கம் நீதியான சங்கமா என பொதுமக்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளமையும் சமூக வலைதளங்களில் வைரலாகி பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்துள்ளன.
இலங்கையில் உள்ள ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதிய கொடுப்பனவு இன்று வங்கிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜகத் டி டயஸ் தெரிவித்துள்ளார். பதிவு செய்யப்பட்ட ஏழு லட்சத்து எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒரு ஓய்வூதியர்களுக்கு ஜூலை பத்தாம் தேதி வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதிய கொடுப்பனவே இவ்வாறு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரச ஊழியர்களுள் சிலர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள போதிலும் பதிவு செய்யப்பட்ட ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவு வங்கிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜகத் டி டயஸ் தெரிவித்துள்ளார். இருபத்தி நான்கு அரச மற்றும் தனியார் வங்கிகளுக்கும் தபால் திணைக்களத்திற்கும் இருபத்தி எட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொன்னூற்றி ஒன்பது தசம் ஐந்து வீதம் பேருக்கு ஜூலை பத்தாம் திகதி தாமதமின்றி ஓய்வூதியம் கிடைக்கப்பெறும். ஜூலை எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் பிரதேச செயலகங்கள் தமது கடமைகளை மேற்கொள்ளாத காரணத்தினால் பதிமூவாயிரம் பேரில் வெகு சிலர் ஜூலை பதினோராம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவை பெறுவார்கள் எனவும் ஜெகத் டி டயஸ் அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இரண்டாவது கணவரால் குத்தி கொலை செய்யப்பட்ட இளம் குடும்ப பெண் இராணுவ மரியாதையுடன் மூங்கிலாறு தெற்கு இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் உடலம் நேற்று மூங்கிலாறு தெற்கில் உள்ள அவரது இல்லத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு பூரண இராணுவ மரியாதையுடன் மூங்கிலாறு தெற்கு இந்து மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த அஞ்சலி நிகழ்வில் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்கு உட்பட்ட மூங்கிலாறு தெற்கு உடையார்கட்டு பகுதியில் வசித்து வந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நிஷானி என்ற இளம் குடும்ப பெண் யாழ்ப்பாணத்தில் வைத்து தனது இரண்டாவது கணவரால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இச்சம்பவம் கடந்த ஆறாம் தேதி இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள இராணுவத்தில் இணைந்து கடந்த பத்து ஆண்டுகளாக கேப்பாப்பிலவு இராணுவ முகாமில் கடமையாற்றி வந்த நிலையில் இராணுவத்தினரைச் சேர்ந்த ஒருவரை குறித்த பெண் திருமணம் செய்து வாழ்ந்து வந்துள்ளார். ஒரு பிள்ளை உள்ள நிலையில் முதற்கணவர் ஏற்கனவே திருமணம் செய்துள்ளமை தெரிய வந்ததை தொடர்ந்து பிரிந்து வாழ்ந்து வந்த குறித்த பெண் மற்றுமொருவரை திருமணம் செய்துள்ளார். இதனிடையே இவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கின்றது. தொடர்ந்தும் கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சினைகளும் வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் தனது இரண்டாவது கணவனுடன் யாழ் கொழும்புத்துறை ஆனந்தவடலி பகுதியில் வசித்து வந்த நிலையில் குடும்பத்தில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கணவர் கத்தியினால் குத்தி மனைவியை படுகொலை செய்துள்ளார். இச்சம்பவத்தில் கணவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த சத்யா என்கின்ற பெண் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்களை ஏமாற்றி பதிவு திருமணம் செய்து கொண்டுள்ளமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த மகேஷ் அரவிந்த் என்ற முப்பத்தி ஐந்து வயது இளைஞர் தனது திருமணத்திற்காக ஆன்லைன் செயலி மூலமாக பெண் தேடி வந்துள்ளார். அப்போது ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் அறிமுகமாகியுள்ளார். தொடர்ந்து இருவரும் பழகி வந்த நிலையில் இருவருக்கும் இடையில் காதல் ஏற்பட்டு வீட்டில் சொல்லாது திருமணம் செய்து கொண்டனர். தொடர்ந்து வீட்டில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொண்ட நிலையில் அரவிந்த் சத்யாவுடன் தனது வீட்டில் குடும்பம் நடத்தியுள்ளார். இந்நிலையில் சத்யா பெயரை ரேஷன் கார்டில் இணைக்க முயன்ற போது சத்யாவின் கணவராக மற்றுமொருவர் பெயர் பதிவாகியிருந்தது.
இதனால் அதிர்ச்சியடைந்த மகேஷ் உடனடியாக தனக்கு தெரிந்தவர்கள் மூலமாக சத்யாவின் சொந்த ஊரில் விசாரித்துள்ளார். இதன்படி சத்யா ஏற்கனவே பல பேருடன் திருமணமாகி அவருக்கு குழந்தை இருப்பது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து சத்யாவிடம் சாதுரியமாக பேசி தாராபுரம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற மகேஷ் போலீஸ் நிலையத்தில் வைத்து அவர் மீது முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து சுதாகரித்துக் கொண்ட சத்யா போலீஸ் நிலையத்தில் இருந்து தப்பிச் சென்றுள்ளார். மகேஷ் பல்வேறு இடங்களில் விசாரித்ததில் சத்யாவால் பலர் ஏமாற்றப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டது. இவ்விடயம் குறித்து தகவல் அறிந்த மேலும் நான்கு பேர் சத்யா மீது தாராபுரம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இவ்விடயம் குறித்து விசாரித்த போது ஐம்பதிற்கும் மேற்பட்டோரை சத்யா திருமணம் செய்து அவர்களிடமிருந்து பணம், நகை போன்றவற்றை திருடிச் சென்றுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இவர் மூலம் ஏமாற்றப்பட்ட பலரும் இதனை வெளியில் சொல்லாது தவித்து வருவதாகவும் தற்போதே இவ்விடயம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சத்யாவின் ஏமாற்று வேலையில் மாடு மேய்ப்பவர் முதல் போலீஸ் துறையினர் என பல தொழிலதிபர்கள் சிக்கி பணத்தை இழந்துள்ளனர். பணம் பறிப்பதற்காக ஆண்களை ஏமாற்றி பதிவு திருமணம் செய்வதை சத்யா வழக்கமாக கொண்டுள்ளார். ஒவ்வொரு பதிவு திருமணத்திற்கு பின்னரும் ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி சம்பந்தப்பட்ட ஆண்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அவர்களை விவாகரத்து கேட்கும் அளவிற்கு சாமர்த்தியமாக வேலை பார்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி விவாகரத்து கேட்டால் பணம் கேட்டு மிரட்டுவதும் அதன் மூலமாக பணம் பறிப்பதையும் தொழிலாக கொண்டு ஐம்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட ஆண்களை சத்யா ஏமாற்றியுள்ளதாகவும் இவ்விடயம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் நடத்தி வருவதாகவும் தாராபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கல்யாணி ராணி என அழைக்கப்படும் சத்யாவை தேடி வருவதாகவும் இவர் தொடர்பில் தகவல் அறிந்தால் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யா சென்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்திய ரஷ்ய இடையிலான இருபத்தி இரண்டாவது உச்சி மாநாட்டில் பங்கேற்க இரண்டு நாள் அரசு முறை பயணமாக நரேந்திர மோடி ரஷ்யாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது ரஷ்ய பயணத்தின் போது சிறப்பு மரியாதையை பெற்றதோடு ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருதொன்றையும் பெற்றுள்ளார். விருது வழங்கிய விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை விரிவுபடுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் மோடியின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு மிக உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டதாக அறிவித்துள்ளார். ரஷ்ய அரசாங்கத்தினால் the Order of Saint Andrew the அப்போஸ்தலர் விருது வழங்கப்பட்டதை ஒரு கௌரவமாக கருதுவதாக இதன்போது மோடி கருத்துரைத்தார். ரஷ்ய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்ததுடன் விருதை நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு அர்ப்பணிப்பதாகவும் மோடி தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அத்துடன் இந்த பயணத்தின் போது விளாடிமிர் புட்டினுடன் மோடி பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இப்பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக இருந்ததாகவும் அறிவித்துள்ளார்.
இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளார். உலக கிண்ணத்திற்கு பின்னர் ராகுல் டிராவிட் ஓய்வை பெற்றுள்ள நிலையில் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளதாக பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் எனவும் நவீன கால கிரிக்கெட்டிற்கு இவரை போன்ற ஒருவர் தேவை எனவும் ஜெய்ஷா பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் கிண்ணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஆகிய முக்கிய தொடர்கள் இருக்கும் நிலையில் கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் ராகுல் டிராவிட்டை விட அதிக சம்பளத்தை பெறுவார் எனவும் ஆண்டிற்கு பன்னிரண்டு கோடி ரூபாய் சம்பளம் பெறுவார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.